பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மற்றொரு காணொலியினூடாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகிறேன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது இருக்கின்ற இந்த காலகட்டம் உள்ளூராட்சி சபை தேர்தல் இன்னும் ஆஹ் ஓரிரு நாட்களுக்குள் ஆஹ் எல்லோருடைய ஆஹ் பிரச்சாரங்களும் நிறுத்தப்பட்டு தேர்தல் இடம்பெற காத்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்று எங்களோடு மக்களோடு மக்களாக உங்களுக்கு தெரியும், உங்களுடைய கேள்விகளை இந்த வேட்பாளரிடம் கேட்டு அவரது அடிமனதில் இருக்கக்கூடிய அந்த விடயங்களை நாங்கள் வெளிக்கொண்டு வருகின்றோம். இதன் நோக்கம் உங்களுடைய வட்டாரம், எமது வட்டாரம் ஒரு சிறந்த ஒரு நபரிடம் நாங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் கோரளை பெற்று மேற்கு பிரதேச சபைக்காக பதக்க சின்னத்திலே சர்வஜன அதிகார கட்சியிலே போட்டியிடக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் அறிமுகமான பரிச்சயமான உங்கள் குடும்ப ஒரு உறவாக இருக்கக்கூடிய, நீங்கள் எல்லோருமே செல்லமாக ஆஹ் அத்துகாக்கா என்று அழைக்கக்கூடிய, அதே மாதிரி அத்து மாமா என்று அழைக்கக்கூடிய அப்துல் ஹமீத் அவர்களுடான ஒரு சந்திப்பினை நாங்கள் பேச காத்திருக்கிறோம். இவற்றை என்ன திட்டம் இருக்கு? ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, சொல்லுவாங்க ஊர்ல, எல்லா நாம்பனும் ஓடி சென்று இந்த நாம்பனும் ஓடின கதையா, இந்த வயதில் எதற்காக இவர் இந்த தேர்தலில் களமிறங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சரி, எவ்வளவு நலமா இருக்கிறீங்களா?
நலமா இருக்கேன். நல்ல நலம்.
சரி, உங்களை கண்டோன்னு எனக்கு பழமொழி எல்லாம் வந்துட்டு, சரி உங்களுடைய ஒரு அறிமுகத்தை சொல்லுங்களேன்.
ம்.
குலைவும் கிடையாது, உடைவும் கிடையாது. அதிக எண்ணிக்கையிலான இடியப்பத்திற்கு நெல்கோ இடியப்பமா இல்லத்தரசிகளின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
நான் முறாவுடை நாலாம் வட்டாரத்தில் பிறந்தேன்.
ம்
பிறந்து மாஞ்சோலை மருவும் செய்தோம் ஆகியார் தலைவர் மகளை திருமணம் கட்டினேன்.
ம்
கட்டி எனக்கு நாலு குழந்தைகள் உண்டு.
ம்
அப்போது நான் நலமாக வசித்து வருகிறேன் மாஞ்சோலைக்கு.
சரி, இப்ப மாஞ்சோலைக்குள்ள நலமாக வசித்து வாரீங்க. உங்களோட அரசியல் பிரவேசம்?
அரசியல் பிரவேசம் என்றால் நாம் வந்துக்கிட்டு இருபத்தி சுமார் இருபத்தைந்து வருடங்கள் வைத்து அமிரல் சேருக்கும் முன்னாள் தவிசாளர் நோபல் சேருக்கும் நல்ல உற்சாகமாக அரசியல் ஈடுபட்டு அமோக வெற்றியை பெற்றுக் கொடுத்துள்ளேன்.
ம் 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 ம்
ஆகையால் அவர் ஆகையால் தான் நான் அந்த அரசியலில் இறங்கியுள்ளேன்.
இணைஞ்சிருக்கேன். சரி, இப்ப வந்து நீங்க கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடத்துக்கு மேலாக அரசியல்ல இருக்கிறீங்க.
ம்.
ஆஹ் மற்றவருடைய வெற்றிக்காக அரும்பாடு பட்டிருக்கிறீங்க. இம்முறை நீங்கள் தேர்தலில் களமிறங்கி இருக்கிறீங்க. அப்ப இதுல ஏதோ ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது, அப்படித்தானே?
ஓம் ஓம்.
சரி, இப்ப நீங்க இறங்கி இருக்கிற சர்வஜன அதிகார கட்சியில இறங்கி இருக்கிற இந்த நீங்க இப்ப நீங்க ஆர்டிஎஸ் தலைவரா இருந்திருக்கிறீங்க, என்ன முன்னால் ஒரு ஆர்டிஎஸ் தலைவரா இருந்திருக்கிறீங்க. இப்ப அதிகாரத்துக்கு நீங்க ஏன் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் வந்துக்கிட்டு கிராம அபிவிருத்தி சங்கம் தலைவராக ரெண்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சங்கத்தை பாரம் எடுத்தேன்.
ம் ம் சரி.
பாரம் எடுக்கும் போது சங்கத்தில எதுவித வைப்பும் இல்லை. முதலாவது செல்ல போனால் கூட்டறிக்கை கொப்பி கூட இல்லை.
அதாவது சங்கம் சங்கமாக இருக்கவில்லை அப்படின்னு சொல்றீங்க.
இருக்கவில்லை இருக்கவில்லை.
ம் ம்
அதுக்கு பிற்பாடு நான் அங்கே ஓடி இங்கே ஓடி பல வேலை வெட்டிகளை கொண்டாந்து சங்கத்தை வளர்ச்சியை செய்தேன்.
ம்
செய்து பல அபிவிருத்திகளையும் செய்தேன்.
ம்
பல அமை பல அரசியல்வாதிகளை பிடிச்சி அபிவிருத்திகளையும் செய்து வந்துள்ளேன்.
ம் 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 ம்
ஆகையால் தான் இப்போது நான் அந்நேரம் ஆர்ஏசி தலைவராக இருக்கும்போது பல அபிவிருத்தி செய்த நான் இப்போது அரசியல் இறங்கி களம் இறங்கி இந்த மக்களுக்கு நல்ல ஒரு வேலையை அந்த அபிவிருத்தியை செய்யணும் என்று நான் களம் இறங்கி இருக்கிறேன்.
ம் ம் அதாவது உங்களுடைய கருத்து இருக்கு எப்படின்னு சொன்னா, அதிகாரம் இல்லாத சந்தர்ப்பத்திலே நான் நிறைய அதிக அது அந்த அதாவது அபிவிருத்தியில செஞ்சிருக்கிறேன்.
ஓ
இப்ப எனக்கு அதிகாரம் தந்தா நான் இன்னும் செய்வேன்னு சொல்றீங்க. இப்ப நானும் சொல்லலாம் தானே அபிவிருத்தி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி.
செய்வேன் செய்வேன் நிச்சயமா செய்வேன்.
என்ன அபிவிருத்தி செஞ்சிருக்கிறீங்க?
நான் செஞ்ச அபிவிருத்தியை சொல்ல போனால் ஒரு அமைச்சர் கூட செஞ்சிருக்க மாட்டார்கள்.
ம் சரி, என்னென்ன அபிவிருத்தி செஞ்சிருக்கிறீங்க?
நான் முதலாவதாக அபாயா சென்டர் மருஹூம் சீனியம இஎஸ் அவருடைய நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் அவராலாம் இந்த அபாயா சென்டர் இவ்விடத்துக்கு வரப்பட்டது.
ம் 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 அதாவது மர்ஹூம் சீனி முகமது ஜிஎஸ் அவர்களுடைய உதவியாளர்.
இஎஸ் உதவியாளர்
ஆஹ் என்னென்ன உதவி திட்டம் செஞ்சிருக்கிறீங்க?
அவர் வந்து இந்த அங்கத்தவர் வீதம் குறைய இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
அப்ப இணைட்ட கேட்டார், என்ன தொழில் செய்யறேன், நீங்க அங்கத்தவர் வீதத்தை கூட்டி போட்டு கட்டிடத்தை எடுங்கன்னு சொன்னார்.
ம் ம்
அப்போது கட்டிடம் வந்துச்சு.
ம்
கட்டிடம் வந்த பிறகு காணி இல்லை.
ம் ம்
காணி இல்லாத கட்டத்தில் தற்போது ஜும்மா பள்ளி வாயலி தலைவராக இருக்கும் செயலோ செயலாப்தீன் அவர்களும் நானும் சேர்ந்து முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு அந்நேரம் காணி ஒரு துண்டு வாங்கி கொடுத்தோம்.
ம் ம் ம்
அதுதான் இன்றைக்கும் அபாய சென்டர் அமைக்கப்பட்டது.
ம்
அச்சமயம் அந்த அக்கம் பக்கத்திலே யாருமே இல்லை.
ம்
சீமந்த அவளையும் எனது வீட்டில் பறித்து கொண்டு நான் எனது கரிய பைசைகளால் ஒவ்வொரு பேக்கா மேசமார்க்கு கொண்டு கொடுத்தேன்.
ம் உங்களது வீட்டில் அத்தனை இறக்கி வைத்து விட்டு நீங்க ஒவ்வொன்றா சுமந்து கொண்டே கொடுத்தீங்க.
ஓ கொடுத்தேன்.
ம்
இப்போ கம்பி கூடு நிப்பாட்டி வைக்கும் போது கம்பி கூட்டை கள்ள நூல் வெட்டி போய்த்துருவான் என்று நாங்கள் நான் நான் சில பேர் என்னோட அங்கே காவலுக்கு படுத்திருக்கிறோம்.
ம் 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 ம்
படுத்து தான் அந்த அபாய சென்டரை கட்டி படுத்தோம்.
ம்
இப்போ பல பேர் அதில் பங்கெடுக்கார்கள்.
ம்
பங்கெடுக்கிற முன்னாள் தவிசாளருக்கும் பத்து வீதம் இருக்கி இல்லைன்னு சொல்லல நான்.
ம் ம்
ஆனால் இது இந்த சென்டர் வாரத்துக்கு முதல் காரணம் மூச்சா நான் நின்றது சீனிவாம ஜிஎஸ்.
ம் ம்
மற்றது நாங்க, அதாவது முதலாவது சில போனால் நான் நானும் என்னுடன் உதவிக்கு ரெண்டு ஆக்களும் நின்றார்கள்.
ம் ம் ம்
அதில் நோபல் சேவனுக்கும் பத்து வீதம் பங்கிருக்கு.
பங்கு இருக்கிறது.
ஓ
சரி, உண்மையே யதார்த்தத்தை தெளிவாக சொல்கிறீர்கள்.
ஓ
சரி, இப்ப வேற என்ன அபிவிருத்தி செஞ்சிருக்கிறீங்க?
வேற மையவாடிக்கு மதில் இல்லாமல் இருந்துச்சு, வெட்டியா இருந்துச்சு.
ம் ம். ம்.
அது ஒரு அரசியல்வாதியை பிடிச்சி ஒரு பத்து லட்சம் ரூபா எலெக்ஷன்ல அந்த மதிலை கட்டி கொடுத்தேன்.
ம். ம். சரி.
அதுக்கு பிற்பாடு ரோட்டுகள் வீதிகள் ஆக மோசமாக இருந்துச்சு.
ம். ம்.
அதில் நான் சொல்ல போனால் அமீர் சேர்ற அபிவிருத்தியாக கூடுதலாக இருந்தது.
ம்.
அவர் அன்னரம் இன்னைக்கு பல அபிவிருத்தியை தந்தார்.
ம். தந்தார்.
என்ன கடிதம் போன உடனே தந்தார்.
ம்.
அதை நான் இவ்விடத்தில் பாராட்டு தான் வேணும்.
ம். ம்.
ஆனால் வந்துக்கிட்டு அதுக்கு பிற்பாடு ஆர்டிஎஸ் வீதின்ற ஒரு வீதியை அமைத்து கொடுத்தேன்.
ம். ம்.
அது அதுக்கு பிற்பாடு ஜேபி வீதியை ஒன்றிரண்டு சேப்பாக்கி கொடுத்தேன்.
ம்.
சிறுவர் பூங்காக்கு வேலி, சிறுவர் பூங்காக்கு வந்துக்கிட்டு ரெண்டு குழந்தையோள் தாண்டி மரணித்த சம்பவத்தை அடுத்து அமைச்சரிடம் கடிதங்கள் கொடுத்து அவர் அந்த வேலியை கட்டினோம்.
ம். ம். ம்.
கட்டி பூங்காவை ஒழுங்கான முறையில் நடத்தி வந்தோம்.
ம்.
பிற்பாடு ஆய்வு வைத்தியசாலைக்கு வேலி இல்லை.
ம்.
அதுக்கும் ஒரு அரசியல்வாதியை பிடித்து வேலி அமைத்து கொடுத்தோம்.
ம்.
அதே போன்று பல வீதிகள், அதாவது செல்ல போனால் ஜேபி வீதி, நைனா முகமது வீதி, பசீர் வீதி அன்று பல வீதிகள் பல அரசியல்வாதிகளை கொண்டு செய்து ஓ
ம். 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 செஞ்சிருக்கிறீங்க. சரி, இப்ப நீங்க இத்தனை அபிவிருத்திகளும் செய்தேன் செய்தேன்னு சொல்றீங்க. இப்ப நானும் நின்று சொல்லலாம் தானே, இந்த ரோட்டு போட்டதுக்கு நான் தான் காரணம், இந்த இந்த கட்டிடம் கட்டினத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இப்ப நானும் உரிமை கொண்டாடலாம் தானே.
இன்னைக்கிட்டே எல்
இப்ப என்ன ஆதாரங்கள் உங்ககிட்ட இருக்கு அது சம்பந்தமா?
சரிம்மா, நீங்க கேட்பீங்கன்னு இன்னைக்கு கண்டிப்பா தெரியும்.
ம். இப்ப நீங்க அதி அதிகாரம் உண்டோ நீங்க எதிர்பார்க்கறீங்க, அதிகாரம் இல்லாத சந்தர்ப்பத்துல நிறைய அபிவிருத்தி நான் செஞ்சேன்னு சொல்றீங்க.
என்கிட்ட தகுந்த ஆதாரங்கள் இருக்குது. ஓ
இப்ப என்னென்ன ஆதாரத்தை நீங்க வச்சிருக்கீங்க? நான் இன்னது செஞ்சதுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லி என்னென்ன வச்சிருக்கிறீங்க?
இது வந்துக்கிட்டு அந்த இது அந்த அபாயா சென்டர் கட்டினத்துக்கு ஆதாரம் இது.
ம். இது என்ன ஆதாரம்? இது அபாயா சென்டர் கட்டினதுக்கான மாஞ்சோலை கிராம அபிவிருத்தி சங்கம். ம்.
இது வந்துக்கிட்டு மற்ற பல வீதிகள் செய்த இது
ம். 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 நிச்சயமாக இதை உங்களுக்கான பார்வைக்கு நான் வந்து இதை இணைப்பேன், நீங்களும் அதை பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வேற ஆ வீதிகளுக்கு.
மற்றது வீதி ஒழுப்பு.
சரி, இது வந்துட்டு கிராம அபிவிருத்தி சங்கம் ஊடாக நீங்க ஆஹ் வீதிக்காக கோரப்பட்டது என்ன?
ஓ
ம். சரி, இன்னும்?
இதே போன்று இதுவும் அந்நேரம் இருந்த அசிமி சேமன் தவிசாளர் இருக்கும்போது மின்விளக்கில்லை.
ம். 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 ம்.
அந்நேரம் தற்போதைய இதுக்கு முதல் இருந்த சேமன் நோபல் சேமனும் நிர்வாகத்தில் இருக்கார், வைச்சேமன் வைச்சேமனா இருக்கார்.
ம். ம்.
அப்போது கூட இந்த இதை பத்தி கதைக்கிறதுக்கு அவருக்கு நாவு வரல.
ம். நான் வரல.
ஆஹ் அக்காரணமா நாம் வந்து அசிமி சேமனுக்கு இந்த வீதி விளக்கு போட்டு தரும்போது கொடுத்த கடிதம் தான் இது கிராம அபிவிருத்தி சங்கத்தால.
ம். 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 உங்களுடைய உங்களுடைய சங்கம் சார்பாக நீங்க மின்விளக்கு மற்றும் அந்த பழுதடைந்ததை மாற்ற வேண்டிய கோரி நீங்க ஒரு இது ஒன்று கொடுத்துருக்கிறீங்க.
ஓம்.
சரி, அதே மாதிரி ம்.
அதே மாதிரி இந்த அபாய சென்டர் வீதி மாஞ்சோலை அதை வந்துக்கிட்டு உச்சத்தனும் என்று ஒரு கோரிக்கை உச்சத்தி சேவ் பண்ணணும்.
ம். ம். அந்த வீதியை தாழ்வார்ந்த வீதியை உயர்த்துவதற்காக வேண்டிய. ம் ம்
சந்திரகாந்தன், அதாவது சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்களிடம் கொடுத்த லெட்டர் தான் இது.
பிள்ளையான். ம் ம் இது பிள்ளையானிடம் கையளிக்கப்பட்டு இந்த வீதியை செப்பனிடப்பட்டதா?
கொடுத்து
இது
ஓம் செப்ப முஞ்சி
செப்பனிட முந்தி கொடுத்தது, ஆனா செப்பனிடப்பட்டிருக்கு.
பட்டிக்கு பட்டாச்சு.
ரைட், சரி. அடுத்ததாக
அடுத்ததாக
ம்
வந்துக்கிட்டு நாம் வந்துக்கிட்டு இது வந்துக்கிட்டு சிறுவர் பூங்காக்கு வேலியேற்றி வந்து கொடுத்த கடிதம் தான் இதுவும்.
ம் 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 ம்
மற்றது வந்து இது வந்துக்கிட்டு எனக்கு காதி நீதிமன்றத்தால் பல கடிதங்கள் தந்தார்கள்.
ம் ம் ம்
நான் எனது சங்கத்தை உழைத்து பத்து லட்சம் ரூபா வைப்பு செய்துவிட்டு ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா காசு எடுத்து அந்த கிளினிக் சென்டருக்கு வேலியாட்டி கொடுத்தேன்.
ம் ம் ம்
இப்பையும் கேத்துல பார்த்தா விளங்கு உங்களுக்கு ஆர்டிஎஸ் நன்கூட இருக்கு, எழுதப்பட்டிருக்கு.
ம் எழுதப்பட்டிருக்கோம். ம்
அதே போன்று காதி நீதிமன்றத்தில் இங்கே பல அரசியல்வாதி இருந்தும் பல சேமமா இருந்தும் ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
ம்
இப்போ போனாலும் இங்கே காதி நீதிமன்றத்தை பார்க்கலாம், சீட்டெல்லாம் பறந்து கிடக்கும், ஒரு நீதிமன்றம் இருக்கிற அளவுக்கு இல்லை.
ம் இல்ல.
அதை கட்டுவதற்காக எனக்கு தற்போது இருக்கும் காதியார் ஒரு கடிதம் தந்தார், எங்கே எப்படியாவது இந்த வேலியை இவங்க டின் சீட்டையும் போட்டுத்தாங்க.
ம் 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 ம்
நான் பல முயற்சிகள் எடுத்து ரிங்கவு கூட நானும் போய் வந்து அங்கே கதைக்கு பார்த்து எடுத்தா போய் சொன்னாங்க, சங்க வைப்பிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபா காசு எடுத்திருக்கிறேன், ரெண்டு லட்சம் பதினாறாயிரம் எடுத்திருக்கி, இப்போ நீங்கள் எடுக்க இயலாது, கொஞ்ச நாள் போகட்டுன்னு நாங்கள் காசு ஆரம்பின்னாங்க.
ம் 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 சொல்லியிருக்கிறாங்க.
நாம உழைச்சி போட்ட காசுண்டாலும் அது அங்கே ரிங்கவுக்கு இருந்தால் அப்புறம் வந்தால் தாங்க எடுக்கலாம், தனியாக நம்மளோட ரோட்டுக்கு நடக்க இயலாது.
ம் ம் எடுக்க இயலாது. ஏனென்றால் அதுக்குரிய ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அது அத்தனையை நாங்கள் பின்பற்றி ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கிறது.
ஓ சட்டத்திட்டம் இருக்கோ. ஓ
இது இவ்வளவும் நீங்கள் அதிகாரம் இல்லாத சந்தர்ப்பத்தில ம் ம் வேற என்ன செஞ்சுக்கிறீங்க?
இது மட்டுமல்ல, இன்னும் இருக்கி மற்றது வந்துட்டு நோபல் சேமன் நானும் கொடுத்து அன்கோல் நிறுவனத்தால் வெள்ளையிலே அன்னரம் சனங்கள் குடியேறவில்லை, அன்கோல் நிறுவனத்தை கொண்டாந்து ரோட்டு போட்டிருக்கோம்.
ம் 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 ம்
இருபத்தாறு வீடுகளை அமைத்து கொடுத்திருக்கோம்.
ம்
இப்பையும் சில வீடுகள் இருக்குது இங்கே.
ம்
முப்பது டொய்லெட்டு சமைச்சு கொடுத்திருக்கோம்.
ம் ம்
அது மட்டுமல்ல, வாழ்வ வசதி வாழ்வாதாரத்தால் வந்துக்கிட்டு எழுபத்தி ரெண்டு யுவதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட ஆறு மாதம்
ம்
எங்கள்கிட்ட பொறுப்பு தந்தார்கள். அது ஆறு மாதம் ட்ரைனிங் அடித்து அவர் எழுபத்தி ரெண்டு பேருக்கும் தையல் மிஷின் பெற்று கொடுத்துருவார்.
ம் எழுபத்தி ரெண்டு பேருக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுடைய தையல் எந்திரமும் கையளிக்கப்பட்டிருக்கு.
ஓ அது மட்டுமல்ல, இருபத்தி ஒன்பது பேருக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது,
ம் ம் இருபத்தி ஒன்பது பேருக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கு, மலசல கூடம் வழங்கப்பட்டிருக்கு, வீடு வழங்கப்பட்டிருக்கு.
வீடு வழங்கப்பட்டு.
இது இவ்வளவும் நீங்கள் அதிகாரம் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஆஹ் இருக்கக்கூடிய உங்களுடைய அரசியல் அனுபவத்தை வச்சு மற்றவர்களுடன் இணைந்து நீங்கள் செயற்படுத்தின விஷயம்.
அது மட்டுமல்ல, ரிஷாட் பதியுதீன் அமைச்சர் அவர்களை பிடிச்சி அவர் எலெக்ஷன் இருந்து நான் இருபது யுவதிகளுக்கு ஒரு மாதம் ட்ரைனிங் கொடுத்திருக்கோம்.
ம் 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 ம்
அதாவது இந்த தோல் உற்பத்தி, அதாவது பாட்டை அகற்றுறது, பேக் பின்னுறது, அப்படியான ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
ம்.
அது இந்த இருபது யுவதிகளுக்கும் கண்டிப்பாக தெரியும்.
ம்.
அமைச்சருக்கு கொடுத்த கடிதம் கூட எனக்கு இருக்கு, கைவசம் இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு இடையில இந்த கொரோனா வந்து தடை செய்யப்பட்டது.
ம். தடை செய்யப்பட்டிருக்கு.
இன்ஷா அல்லாஹ் அதை நான் நிச்சயமா செஞ்சு கொடுப்பேன்.
ம்.
அதை நான் இப்பயும் அங்க
உங்கள்கிட்ட இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, முஸ்லீம்களுக்கு ஒரு கட்சி இருக்கு, நீங்க அதுல கேட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா நீங்க சுயேட்சையா கேட்டிருக்கலாம். என்ன அந்த மக்க இந்த வட்டாரத்தினுடைய உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு ஒரு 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 முழுமையான ஆதரவோடு இருக்கக்கூடிய நீங்க கேட்டிருக்கலாம். அப்படியெல்லாம் விட்டு போட்டு பெரும்பான்மை கட்சி ஒன்றுக்கு ஆதரவு கொடுக்கிற உண்மையான பின்னோக்கம் என்ன?
நீங்க இப்படிலாம் கேட்பீங்கன்னு எனக்கும் தெரியுமா?
ம்.
ஆனா வந்துக்கிட்டு ஆஹ் இந்த பெரும்பான்மை கட்சியை வேண்டா எப்படி கட்சி, அது பெரும்பான்மை கட்சியோட நான் சேர்ந்து போகணும்.
ம்.
ஏன் வந்துக்கிட்டு இப்ப இருக்கிற ஜனாதிபதி என்ன முஸ்லிமா, பிரதமர் என்ன முஸ்லிமா, எல்லாம் பெரும்பான்மை கட்சியை சேர்ந்து ஆக்கள் தானேம்மான்.
ம்.
அப்ப இப்படி கேட்பீங்கன்னு எனக்கு நான் நிச்சயமா தெரியும்.
ம்.
இந்த கட்சி வந்துட்டு கிராமத்துக்கு அபிவிருத்தி செய்யக்கூடிய கட்சி,
ம். சர்வஜன அதிகார கட்சியே.
கட்சி ஆஹ் வந்துக்கிட்டு கிராம மக்களுக்கும் அபிவிருத்தி செய்யக்கூடிய கட்சி.
ஆ. ம்.
நான் நல்ல வடிவா புலனாய்வு ஏரியாவில் விசாரிச்சு பார்த்தேன்.
ம்.
அந்த மாதிரி கட்சின்னு சொன்னார்கள்.
ம்.
ஆகையால் தான் அந்த கட்சியில நான் இணைஞ்சிருக்கேன்.
ம்.
மற்றது இது வந்து இந்த கட்சியை எந்த எந்த கட்சியை சேர்ந்தாலேயோ பாராமன்றம் போறல, இது பிரதேச சபையில கேட்டிருக்கும், வட்டார ரீதியா கேட்டிருக்கும்.
ம். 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 ம்.
அதுல வந்து இது பண்ணா நாம இதுக்கு எனக்கு வாக்களிச்சா பிரதேசத்துக்கு போவேன்.
ம்.
அது ஓட்ட மாதிரி பிரதேச சபைக்கு அங்கால காலத்து வைக்க இயலாது. அதுதான் எங்களை எனக்கு தெரிஞ்சது.
ம்.
இங்க இருக்கிற பிள்ளைகள் மக்கள் பேயன் இல்லை, ஒழுங்கான புத்திஜீவிகள்.
ம். ம்.
கதைக்கிறவ கதைக்கட்டும், கதைச்சிருப்பாங்க, எனக்கு நிச்சயமா விளங்கும்.
ம். ம்.
கதைக்கிறவ கதைச்சிருப்பாங்க. ஆனால் தோக்குறவ பல விதமான கதையும் கதைப்பாதான்.
ம். ம். குலைவும் கிடையாது, உடைவும் கிடையாது. அதிக எண்ணிக்கையிலான இடியப்பத்திற்கு நெல்கோ இடியப்பமா.